நம்ம தமிழில் வந்து மாதொரு குரன் உமையொரு குரன் சொல்லுவோம். அதாவது நம்ம பார்வதி தேவி பார்த்திங்கன்னா இறைவனை நோக்கி பல தவன் பல ஆண்டுகள் பல யுகங்கள் தவம்லாம் இருந்திருக்காங்க.
ம்.
அவங்க வந்து பர்வதான மகள் பார்வதியாக பிறந்து தவம் இருந்திருக்காங்க. சிவபெருமானை வந்து நோக்கி தவம் இருந்திருக்காங்க. அது தட்சமகள் தாட்சாயணியாக இருந்தும் தவம் இருந்திருக்காங்க. அதே போல் நம்ம ஆலவாயசம் மதுரையில் தடாதகை பிராட்டியான்னு சொல்லக்கூடிய தோன்றி அவங்க இறைவனை வணங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட நிலையில் பார்த்திங்கன்னா அவங்க தொடர்ந்து வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு அருள் கொடுக்கணும்னு சிவபெருமான் நினைக்கிறார். அது உச்சக்கட்டமான வழிபாடு என்ன பண்ணுறாங்கன்னா, காஞ்சிபுரத்தில் ஊசி முனையிலேருந்து தவம் பண்ணுறாங்க. ஊசி முனைன்றது எவ்வளோ ஒரு கடுமையான பகுதியாக இருக்கும், அதை வந்து எவ்வளோ வந்து தவ வலிமை இருந்தால் நிற்க முடியுன்றது. அது ஒரு கால் ஊன்றி ஒரு கால் மடக்கி தவம் பண்ணுறாங்க. அங்கே வந்து பழ அந்த பல அந்த பழைய காலத்தை பார்த்திங்கன்னா அது ஒரு நதி ஓடிட்டுருக்கு. அது பேர் கம்பா நதின்னு சொல்லக்கூடிய நதி. அந்த நதியில் இருக்க அந்த மணல் எடுத்து சிவலிங்கமாக வச்சு வழிபாடு பண்ணுறாங்க.
ம்.
இப்போது நம்ம ஏகாம்பரநாதர் கோயில் இருக்குது காஞ்சிபுரத்தில் இருக்குது. அந்த ஏகாம்பரநாதர் கோயிலோட மூல கருவறையே அந்த இடம் தான் அது.
ஓ.
அதனால் வந்து அந்த மணலிங்கனால் அதுக்கு அபிஷேகம் பண்ண முடியாதனால கவசம், வெள்ளி கவசம், கவசம்லாம் சாத்தி வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அவருடைய அன்புக்காக சாமி வந்து காட்சி கொடுத்து தன்னோட இடபாகம் தரார். நம்ம அதாவது ஏகம்பத்திர எந்த போற்றி பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி சொல்லுவோம். அது என்னென்னா இறைவனுக்குள்ள ஒடுக்கம். சிவன் பார்வதி தனியான வழிபாடு கிடையாது.
ம்.
சிவத்துக்குள்ளேயே சக்தி, சக்திக்குள்ளேயே சிவம். நீ இன்றி நான் இல்லை, நான் இல்லை அளவில் சிவமின்றி சக்தி இல்லை, சக்தி சிவன். அந்த தன்னோட உடம்பை பாதி கொடுத்த நாள் தான் அந்த shivaratri நாள். அதனால் பார்த்திங்கன்னா அந்த நிலை வழிபாடு பண்ணுற வழிபாடுகள் பல்மடங்கு ஆற்றலை பெற்றுத்தரும்.
ம்.
அது சிவனையும் நம்ம பார்வதியையும் ஒழுங்கே வணங்குன்றது வந்து சைவ நெறியில் வந்து சிறப்பான நிலை. நம்ம திருமணத்தில் கூட பார்த்திங்கன்னா முதல்ல வந்து வலபாக அமர்த்தி தான் முதல்ல மாங்க மங்கள நாள் திருப்பூட்டெல்லாம் பண்ணுவோம். அப்புறம் இடபாக அமர்த்தி தனி வழிபாடே இருக்குது. அந்த மாலை மாட்டி இடபாகம் அளித்து அப்போ தான் அந்த நெற்றியில் குங்குமம்லாம் வைப்பாங்க. அதோட முக்கியமானது பார்த்திங்கன்னா தமிழ் நெறியில் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் கணவன் மனைவியாக இருக்காங்களோ அவங்கள வந்து அம்மையப்பராக பார்க்கணுன்றது நம்ம திருநாவுக்கரசு திருவாக்கு. என்னென்னா அம்மையப்பரே உலகுக்கு அம்மையப்பர்ன்றது.
ம்.
அதாவது இந்த வழிபாடுகள்லாம் வந்து என்னென்னா அது இறைவனோட அருளால் நடக்குது. இப்போது எங்கேயோ ஒரு மன்னர் மகன் இருக்கார், எங்கேயோ ஒரு பெண் இருக்காங்க, அவங்கள வந்து இணைக்கிறது வந்து அந்த இருமணம் இணைந்த திருமணம். அதே போல் ஈருடல் ஓர கலக்கிறதா திருமணத்தோட தத்துவம். அந்த அளவில் அந்த தத்துவம்லாம் எங்கேருந்து உருவாச்சுன்னா சிவபெருமானத்து உருவானது தான். அதே போல் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கோயிலெலாம் பார்த்திங்கன்னா பெரிய நில கண்ணாடி வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த திருவிழா திருமேனின்னு சொல்லுவோம் தமிழில். உற்சவர் திருமேனி புறப்பாடாகும் போது அந்த காட்சியை வந்து எல்லாம் பார்ப்பாங்க. அதே போல் தான் நம்ம திருமணத்துலேயும் பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடியில் வந்து இருவரோட அந்த பிம்பத்தெல்லாம் காமிச்சு அவங்களுக்கு சாம்பரெல்லாம் வீசி எப்படி வந்து அம்மையப்பருக்கு வழிபாடு பண்ணுறோமோ அதே போல் தான் மணமக்களுக்கும் பண்ணுவோம். இதெல்லாம் எங்கேருந்துலாம் வந்ததுன்னா அந்த வழிபாட்டு முறைகள்லாம் சிவபெருமான் தோற்றுவித்தது தான். அதாவது பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் தரணும். தன்னில் உடம்புல பாதி கொடுத்துருக்காரு. இப்போ திருமால் கூட பார்த்திங்கன்னா ஒரு உதாரணமாக சொல்லப்போனால் அலமேல் மங்க தாயாருக்கும் பத்மாவதி தாயாருக்கும் மார்புல தான் இடம் கொடுத்துருக்காரு. ஆனால் பார்த்திங்கன்னா சாமி வந்து தன் உடம்புலேயே பாதி கொடுத்துருக்காரு.
ம்.
எதுக்காகனா பெண்கள் வந்து ஒரு வீட்டின் கண்கள். அதே போல் வந்து நம்ம சைவ முறையில் பார்த்திங்கன்னா இறைவன் வந்து தாயுமானவரை வெளிப்பட்டு அருள்லாம் கொடுத்துருக்காரு திருச்சிராப்பள்ளியில்.
ம்.
எல்லா வீட்லேயும் தெய்வங்கள் இருக்க முடியாத காரணம் தான் தாயே படைச்சாங்கன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஒரு ஆண்டோர் சான்றோர் வாக்கு இருக்கு. அதனால் பெண்கள் வந்து சைவத்தில் வந்து ரொம்ப போற்றி வணங்கக்கூடிய அளவில் இருக்காங்க. அதே போல் நம்ம நாயன்மார் வரலாற்றை எடுத்து பார்த்திங்கன்னா மொத்தம் அறுபத்தி மூன்று பேர் இருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா மூன்று பேர் பெண்கள் இருக்காங்க.
ம்.
அதில் பார்த்திங்கன்னா மங்கையர்க்கரசியார், அவங்க வந்து மதுரையே வந்து சைவத்தை வந்து அந்த இது மீட்டெடுத்தவங்க. அதே போல் நம்ம காரைக்கால் அம்மையார், அதே போல் நம்ம சுந்தரரை பெற்றெடுத்த இசைஞானியார். இவங்க மூன்று பேரும் பார்த்திங்கன்னா இப்போ ஒப்பீடு பார்த்தீங்கன்னா அறுபது பேர் இருக்காங்கன்னா இருபது நாயன்மாருக்கு ஒருத்தர் ஒரு பெண் அடியார் சமமாக இருந்திருக்காங்க.
ஓகே.
அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம சிவபெருமான இலக்கணம் முழுமுதற் பரம்பொருள் இலக்கணம் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து அப்பா அம்மா கிடையாது. அவருக்கு வந்து தொப்புள் குடிவரில் வந்தவரில் பிறப்பிறப்பு இல்லாதவர். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம காரைக்கால் அம்மையார் வந்து கைலாயத்தை வந்து காணணும்னு போகும்போது அது இறைவன் திருவடிப்பட்ட இடம்னால பார்த்திங்கன்னா தலையால் நடந்து போகிறாங்க. அப்போ வந்து பார்வதி வந்து சிவபெருமான்கிட்ட கேட்குறாங்க, இவங்க வராங்களே அவங்க யாருன்னு கேட்கும்போது சிவபெருமான் சொல்கிறாரு, நம்மை பேணும் அம்மை காணும் அப்படின்றாரு. அதான் என்னோடய அம்மா வராங்கன்னு சொன்னாராம். அதான் அவருக்கு அப்பா அம்மா கிடையாது, எந்த உறவுமே கிடையாது, பற்றற்றவரான அடியார் மேலே வந்து அருள் கொடுப்பாரு. அப்படிப்பட்ட பரம்பொருளே சொல்கிறாரு நம்ம அம்மா வராங்க அப்படின்றாங்க. அப்போனா பெண்களுக்கு வந்து சிவபெருமானோட அந்த தத்துவம் பார்த்திங்கன்னா தன் உடம்புல பாதி கொடுத்துருக்காரு. நாயன்மாரில் பெண்கள் இருந்திருக்காங்க. நம்ம வந்து அந்த அம்மான்னு அழைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய இடத்த வந்து திலகவதியாருக்கு கொடுத்துருக்காருன்னா பெண்கள் வந்து வழிபாட்டு நெறியில் வந்து பயணப்படுறதுக்கு மிகப்பெரிய சைவ சான்று இதெல்லாம். அதனால் தான் பார்த்திங்கன்னா shivaratri யை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு ஜாதி மதம் இன்னும் தடையெல்லாம் கிடையாது. எல்லாமே வழிபாடு பண்ணலாம். இப்போ நம்ம வழிபாடு பண்ணுற கோயிலில் கருவறை உட்பட எல்லாமே போய் பண்ணலாம்.
ம்.
எல்லா வழிபாடையும் பண்ணலாம். எந்த தடையும் விலக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்களுடைய மன தூய்மை தான் முக்கியமே தவிர உடல் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் வந்து இறைவன் பார்க்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து அடி அன்றாட அன்பை தான் பார்ப்பார். அவங்க வந்து என்ன மாதிரி நிலையில் இருக்காங்கன்னா பார்க்க மாட்டார். அதனால பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்த வழிபாடு சைவ நெறி. தமிழ் நெறியே வந்து பெண்களுக்கு வந்து நிறைய நம்ம வரலாற்று பூர்வமான போராட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா சுதந்திர போராட்டத்துலேருந்து எல்லா ஆன்மீகத்திலேருந்து நிறைய பெண்கள் ஈடுபட்டிருக்காங்க.